இனிய தமிழை இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் இனியதோர் தமிழ் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறது நம்ம வீட்டில் budgies வளர்க்குறோம் இல்லையா, அதோட பராமரிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது cage maintenance. நீங்கள் யாரெல்லாம் budgies வளர்க்குறீங்களோ இல்லை வளர்க்க போறீங்களோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அப்படியே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் வளர்க்குற பெட்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மியான பறவைன்னா அது வந்து நம்ம budgies தான். இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப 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 கம்மி. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இம்போர்ட்டட் கேஜி செட்டப் தான் வச்சிருக்கேன். ரொம்ப பெரிய செட்டப்லாம் கிடையாது. மொத்தமே ஒரு ப பதினஞ்சு குருவி தான் இருக்குது. மிச்ச குருவிலாம் நான் சேல்ஸ் பண்ணிடுவேன் அடிக்கடி. பஜ்ஜீஸோட கேஜி மெயின்டெனன்ஸ்ன்றது கேஜை வந்து க்ளீன் பண்ணுறது தான். அதாவது வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பஜ்ஜீஸோட கேஜை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிடணும், டெய்லியும் பண்ண தேவையில்ல. நம்ம வீட்டில் love birds கேஜி பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி டூ வீக்ஸ் ஆகிடுச்சு. ஏன்னா லாஸ்ட் வீக் நான் கொஞ்சம் ஊருக்கு போயிட்டேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த எச்சம் பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்கு பாருங்கள். எச்சமும் அதிகமாக இருக்குது, வேஸ்டேஜும் அதிகமாக இருக்குது. budgies பெரும்பாலும் பானையில் தான் முட்டை வச்சு அடக்காக்கும். நம்ம வீட்டில் லாஸ்ட் வீக் வந்து அஞ்சு குஞ்சு பொரிச்சிருக்கு. அந்த சிக்ஸோட எச்சம் தான் இந்த பானையில் பானையில் உள்ளது. budgies பார்த்தீங்கன்னா மேட்டிங் ஆகாமல் நார்மலாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எச்சம் அந்தளவுக்கு போடாது. நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒன்ஸ் budgies வந்து மேட்டிங் ஆகி முட்டை வச்சு அடக்காக்க ஆரம்பிச்சுன்னா அதில் எச்சம் வந்து கொஞ்சம் அதிகமாக போடும். அப்போ தான் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல, நம்ம வீட்டில் வளர்ப்போம் இல்லையா நாட்டுக்கோழி, அதை விட உங்க அடை வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா எச்சம் வந்து அதிகமாக போடும் அந்த அடக்காக்கும் போது. அதே கான்செப்ட் தான் பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸும் வந்து அடக்காக்கும் போது எச்சம் அதிகமாக போடும். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா ப budgies வந்து முட்டை வச்சு அடக்காக்க ஆரம்பிச்சா எச்சம் அதிகமாக போடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கேஜஸ் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் க்ளீன் பண்ணணும் கண்டிப்பாக. நீங்கள் budgies வளர்க்க போகிறீங்க, கேஜ் வாங்க போறீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. கேஜ் வந்து கண்டிப்பாக ட்ரே வச்சு தான் வாங்கணும். இம்போர்ட்டட் கேஜாக இருந்தாலும் சரி, இந்த நார்மல் கேஜாக இருந்தாலும் சரி, ட்ரே வந்து ரொம்ப முக்கியம். இம்போர்ட்டட் கேஜ் வாங்கும் போது கண்டிப்பாக ட்ரே இருக்கும். ஆனால் ட்ரே வந்து நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. அதில் மேலே ஒரு பேப்பரை போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேப்பர் போடாமல் ட்ரே வந்து யூஸ் பண்ணீங்கன்னா budgies போடுறது எச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரேல வந்து டேரெக்டாக விழும். அப்போ உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம பஜ்ஜீஸை ரெண்டு விதமாக ப்ரீடிங் பண்ணலாம். ஒன்று காலனி ப்ரீடிங், இன்னொன்று இண்டிவிஜுவல் ப்ரீடிங். நம்ம பண்ணுறது இண்டிவிஜுவல் ப்ரீடிங். இண்டிவிஜுவல் ப்ரீடிங்கில் மெயின்டெனன்ஸ் அதிகம், காலனி ப்ரீடிங்கில் மெயின்டெனன்ஸ் கம்மி தான். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லான chicks வந்து எடுக்க முடியாது. நமக்கு கலர்ஃபுல்லாக chicks வேணும், ரெட்டை வேணும், இல்லை ஸ்பேங்கிள் வேணும்னா கண்டிப்பாக அது காலனி ப்ரீடிங்கில் முடியாது. ஆமாங்க, இண்டிவிஜுவல் ப்ரீடிங்கில் நீங்கள் பேரை பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு கலர்ஃபுல்லாக சிக்ஸும் கிடைக்கும், உங்களுக்கு ரெட்டை கிடைக்கும், ஸ்பேங்கிளும் கிடைக்கும். நம்ம நண்பர் ஒருத்தர் அஞ்சு வருஷத்துக்கு மேலே budgies வளர்த்துட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது budgies வச்சிருந்தாரு. நாற்பது பஜ்ஜீஸும் பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம பஜ்ஜீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து வச்சிருந்தேன். அந்த வீடியோ அவர்கிட்ட காமிச்சேன். அவர் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டார். எப்படிங்க உங்களுக்கு கலர் கலராக chicks கிடைக்குதுன்னு கேட்டார். அது காரணமே அந்த இண்டிவிஜுவல் ப்ரீடிங் தான். அதனால் நீங்கள் ப்ரீடிங் பண்ணும்போது கலர்ஃபுல்லாக chicks வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இண்டிவிஜுவல் ப்ரீடிங் தான் போய் ஆகணும். பஜ்ஜீஸோட கேஜை வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கோங்க. உங்கள் ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வீட்டில் budgies வளர்க்கும் போது அதோட முடி உதிர்தெல்லாம் இருக்கும். அது வந்து காற்றுல பரவுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கோங்க. கீழே ஒரு பிளாஸ்டிக் கோணி போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அது எதுக்காகனா budgies பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தினம் வந்து வேஸ்ட் பண்ணும். அதை வந்து நம்ம கீழே இந்த கோணியில் விழுந்துச்சுன்னா நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். budgies கேஜியாக லாஸ்ட் வீக் க்ளீன் பண்ணாதனால இந்த வாரம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி ஒரு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு.
நீங்கள் பஜ்ஜிஸோட கேஜிஸை மட்டும்தான் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணணும். ஆனால் அதுக்கு உணவு வைக்கிற பாத்திரத்தையும் தண்ணி வைக்கிற பாத்திரத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே க்ளீன் பண்ணணும். அப்போ தான் அதுக்கு எந்த நோயும் வராது. budgies பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுத்தமாக இருக்கும், தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கும். அது வாரத்துக்கு ஒரு முறை குளிக்கவும் செய்யும். கண்டிப்பாக குளிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கணும் நீங்கள். நான் ஒரு கடந்த ஒரு மூணு வருஷமாக budgies வளர்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஓரளவு பஜ்ஜிஸை பற்றி தெரியும். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உதவி பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட கடைசி பக்கத்துக்கு வந்தாச்சு. கேஜெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. நீங்கள் முழு வீடியோ பார்த்துருப்பீங்க நம்புறேன். அதுக்கான நல்ல உணவையும் நல்ல தண்ணீரையும் நம்ம கொடுத்துடலாம் நம்ம பஜ்ஜீஸ்க்கு. மழை காலத்தில் மட்டும் தண்ணியை கொஞ்சம் சுட வச்சு ஆற வச்சு budgies கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எந்த நோயும் கிட்ட வராது. ஆறின சுடு தண்ணியில் சிறிதளவு மஞ்சத்தூளை கலந்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அல்லது பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் budgies பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.